வணக்கம். sky media நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம இருக்க பார்த்திங்க அப்படின்னா நம்ம துரை ஃபார்ம்ஸோட யூனிட் நம்பர் 2, அதாவது தாய் நாய்கள் காப்பகம். ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துருக்கோம். முதல் வீடியோ பார்த்தது வந்து நம்ம கிருஷ்ணாபுரம் பண்ணையில் உள்ள ப்ரீடிங் அண்டு குட்டிகள் வளர்ப்பு பண்ணையை நம்ம பார்த்தோம். இப்போ ரெண்டாவது பார்க்கறது வந்து தாய் நாய்கள் காப்பகம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லொக்கேஷன் வந்து விருதுநகர்லேருந்து 19 கிலோமீட்டரில் உள்ள மொழிப்பட்டி கிராமம். அங்கே தான் வந்து நம்ம இந்த பண்ணையை வந்து அமைச்சிருக்கிறோம். ஒரு முக்கியமான காரணம் இங்கே அமைக்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இங்கே உள்ள இட வசதி ப்ளஸ் அதே மாதிரி இங்கே உள்ள அமைப்புகள் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்துக்கு கரெக்டாக நடுவில் கரெக்டாக செட் அமைச்சிருக்கிறோம். அப்படிங்கிறப்ப இப்போ வந்து நல்ல கத்திரி வெயில் அடிக்கிற டைம், இந்த டைமில் கூட வந்து ஓரளவுக்கு வெப்ப தாக்குதல் அதிகம் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல இட வசதி காற்றோட்டமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இன்னொன்று நம்மளோட சொந்த பண்ணைங்கிறதுனால சரி இருக்கிற இடத்துல தானே வைக்க முடியும் அப்படிங்கிறப்ப இருந்தாலும் அதுகளுக்கு தகுந்த மாதிரியான இடம் வந்து இங்கே ரொம்ப சூட்டாக அமைஞ்சதுனால நம்ம இங்கே வந்து வச்சுருக்கிறோம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஒரு வயதிற்கு மேலே உள்ள பெண் நாய்கள், அப்புறம் குட்டி போட்ட நாய்கள், இது எல்லாத்தையும் நம்ம இங்கே வந்து பராமரிச்சுக்கிறோம். இங்கே வந்து மொத்தம் வந்து ஒரு 13 கேஜி போட்டிருக்கிறோம். 13 கேஜி ஒன்று ஒன்று 11க்கு 11. அதில் ஒன்று ஒன்றுலேயும் பார்த்திங்கன்னா 2 அல்லது 3 நாய்கள் வந்து ஒரு ஒன்று சேர்ந்து சேர்ந்து இருக்கும். அது வந்து அது கூட பிறந்த நாய்களாக இருக்கலாம், இல்லைனா அதுக்கு அதோட குணாதிசயங்களுக்கு ஒத்து வர நாய்களாக இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து இதில் வந்து இவ்வளோ பெரிய கேஜாக இருக்கனால அவுத்து விட்டு நம்ம விட்றதான் வந்து அதுகளுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அப்படிங்கிறப்ப அப்போ அதுக்கு ஒத்து போகிற நாய்களாக அந்த மாதிரி பார்த்து நம்ம இருக்கிற பழக்க வழக்கங்கள் அதுக்கெல்லாம் பார்த்து நம்ம அதை வந்து செலக்ட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நமக்கு இந்த அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா பக்காவாக எல்லாமே கரெக்டாக அந்த 11க்கு 11 அமைச்சு எல்லாமே மண் தரை தான், எதுவுமே வந்து சிமெண்ட் பிளாட்டோ எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த நாய்கள் வந்து அதோட வெப்ப உடம்பு தட்பவெப்பத்துக்கு தகுந்த மாதிரி குழி தோண்டி படுக்கும், இல்லைன்னா மேட்டில் படுக்கும், இல்லைன்னா தண்ணியை இழுத்து விட்டு அதில் ஈரத்தில் படுத்துருக்கும். அப்படிங்கிறப்ப அதோட உடல் டெம்பரேச்சரை வந்து சமன் செய்கிறதுக்காக அப்படிங்கிறப்ப இதுக்கு வசதியாக செய்கிற மாதிரி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து நம்ம வந்து கிராவல் மண் ஃபில் பண்ணி தான் நம்ம வந்து உள்ளே வந்து நாய்கள் எல்லாம் உள்ளே வச்சுருக்கிறோம்.
எதனால் வந்து இது நம்ம செப்பரேட்டாக நம்ம ரெண்டாவது ஒரு யூனிட் வைக்க வேண்டிய அவசியம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, தாய் நாய்கள் வந்து காக்கிறது வந்து ரொம்ப ஒரு அடுத்த லிட்டர்மெண்ட்டுக்கு இப்போ ஒரு நாய் ஒரு இடம் குட்டி போட்ட நாய் அடுத்து வந்து அதோட உடம்புல உள்ள இழந்த சத்துக்கள் எல்லாத்தையும் திருப்பி மீட்டு கொண்டு வந்து அடுத்த லிட்டர்மெண்ட் குட்டிகளை தரமாக கொடுக்கணும் அப்படின்னா, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான உடம்புக்கு சக்தியும் கொடுக்கணும், அதே நேரத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்ட்டு கொடுக்கணும், அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரியான கொஞ்சம் ஃப்ரீயாக நல்ல காலாற இருக்க மாதிரி அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அப்படிங்கிறப்ப இந்த பர்பஸ்க்காக தான் நம்ம இங்கே வந்து வச்சுருக்கிறோம். இப்போ நாய்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஹீட்டுக்கு வர்றது இல்லைன்னா பூக்குறதுன்னு சொல்கிறது வந்து ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு 8 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் இந்த மாதிரி உள்ள காலகட்டங்களுக்கு தான் வந்து ஒரு ஒரு டைம் வந்து ஒரு பூக்கு வந்து தன்மைக்கு வரும். அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ நம்ம அதுக்குன்னு தனியாக நம்ம வந்து பெரிய மெடிக்கல் கேரோ வேற ஒன்றும் எடுக்க வேண்டியது, அது இயற்கையாகவே அது வர வேண்டிய டைமுக்கு கரெக்டாக வரும். அதோட உடம்பு சக்தி எல்லாமே நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்ஃபில், அதோட உடம்புல உள்ள சத்துக்கள் எல்லாமே குறைபாடு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நாய் வந்து பூக்கும். ஏன்னா இது வந்து அடுத்த ஒரு ஜென்ரேஷனை ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி அதுக்கு வரணும். அப்போது அதுக்கு குறைஞ்சது வந்து ஒரு 8 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்து வரைக்கும் ஒரு ஒரு லிட்டர்மெண்ட்டுக்கும் ஆயிரும் கண்டிப்பாக. ஸோ அப்படிங்கிறப்ப இப்போ அது வரைக்கும் அவங்கள வந்து நல்லபடியாக மெயின்டைன் பண்ணி எந்த ஒரு உடம்புல சத்து குறைபாடு இல்லாமல், அதே மாதிரி அதோட இருக்கிற இடத்துல அதோட அதுக்கு வசதியாக என்னென்ன மாதிரிலாம் இருக்கணுமோ அது மாதிரி இருக்க வச்சு பண்ணினா மட்டும்தான் ஒவ்வொரு லிட்டர்மெண்ட்டில் உள்ள குட்டிகளும் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வந்து தரமான குட்டிகளாக கிடைக்கும். ஸோ மெயினாக வந்து இதுகளை பொறுத்தளவில் இந்த பெரிய நாய்களை பொறுத்தளவு கேர் எடுக்க வேண்டிய ரொம்ப விஷயம் நார்மல் ஒன்றும் கிடையாது. 2 வேளை கரெக்டாக ஒரு ஒன்ஸ் இன் 12 ஹவர்ஸ் காலையில் ஒரு 6 மணிக்கு சாப்பாடு வச்சா சாயங்காலம் ஒரு டைம் சாப்பாடு, 6 6 ஒரு நாளைக்கு 2 டைம் சாப்பாடு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வேணுங்கிறப்ப தண்ணி குடிக்கும், தண்ணி குடிக்கிறதுக்கு உள்ள வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுருப்போம். அது போக பார்த்திங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உடம்புல வேறு எதுவும் இந்த மண்ணாக இருக்கிறனால இதில் வந்து என்னென்னா இந்த பூச்சிகள், பேன்கள், உண்ணி இந்த மாதிரி எதுவும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அப்படிங்கிறப்ப அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கீழே அந்த மருந்துகளை கீழே தெளித்து விட்டு, ஒரு சில நாய்களுக்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த மேலே உள்ள அதையும் மேலேயும் தேய்ச்சி விட்டு அந்த மாதிரி ரெகுலராக வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். குளிப்பாட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 வாரத்துக்கு கூட ட்ரை பண்ணுறோம். இருந்தாலும் ஒரு மாத கணக்கு ஆயிடுது அந்த மாதிரி. அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான கண்டினியூஸாக ஒன்று ஒன்றே நம்ம செஞ்சுட்டே இருக்கிறப்ப என்ன அப்படின்னா நாயோட அடுத்தடுத்து அதுக்கு அந்த உடலில் உள்ள சத்துக்கள் எல்லாம் ரீஃபில் ஆகி அடுத்தடுத்து ஹீட்டுக்கு வர்றது மாதிரி இருக்கும். இங்கே நாய்கள் வந்து ஹீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா இங்கேருந்து யூனிட் 1 நம்பர் 1க்கு இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போயிடுவோம். ஏன்னா அங்கே தான் ஆண் நாய்கள் எல்லாமே வச்சுருக்கிறனால அங்கே போயிட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு குட்டி போட்டு ஒரு மாதம் குட்டிகளுக்கு பால் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம வந்து பேக் டு இங்கே யூனிட் நம்பர் 2க்கு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ இந்த யூனிட் நம்பர் 2 பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம இங்கே பார்த்தா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த நாய்களில் ஒரு 90% வந்து சதவீதம் வந்து நம்ம ஓன் லைனேஜ் குட்டிகள் தான். இதில் வந்து 3 தலைமுறை வரைக்கும் இதில் வந்து நம்ம எடுத்து கொண்டு வந்துட்டோம். இப்போ அடுத்த தலைமுறை வந்து இப்போ நம்ம அடுத்தாப்புல நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் உள்ள குட்டிகளில் 4வது தலைமுறை குட்டிகளை நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். அந்த குட்டிகளோட தரம் தான் நமக்கு வந்து நம்ம பேர் சொல்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா 3வது தலைமுறையே நம்ம அன்றைக்கி சொன்ன மாதிரி ஒரு பாதி கண்டு தாண்டியாச்சு. 3வது தலைமுறையிலே நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம நினச்ச அளவுக்கு எட்டிட்டோம் உயரத்தை.
இன்னும் அடுத்த தலைமுறைகள் நம்ம இதில் வர்றதப்ப பழைய நாய்கள் இல்லாமல் புதுசாக உள்ள குட்டிகளில் வந்து அதே மாதிரி ஆணுங்க அதே மாதிரி புதுசாக உள்ள குட்டிகள்லேருந்து வர்ற குட்டிகள் வந்து இதை விட நல்ல சிறப்பாக அமையும் அப்படிங்கிற ஒரு கணிப்பில் தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம அதை நோக்கி வந்து நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம இந்த தாய் நாய் காப்பகத்தில் நீங்கள் வந்து நாயெல்லாம் வீடியோவில் பார்த்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து அதாவது தரத்து நாய், அதாவது 26 இன்ச்சு உயரத்தில் இருந்து நமக்கு 26 இருக்குது, 27 இருக்குது, 28, 28.5, 29 வரைக்கும் இங்கே நம்மகிட்ட வந்து நம்மளோட குட்டிகளே இருக்குது, பெண் குட்டிகளே இருக்குது. அந்த தாய் நாய்கள்ல இருந்து நம்ம அடுத்த லைனேஜ் எடுக்கிறப்ப இன்னும் குட்டி இதோட சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நமக்கு அதாவது தாய் தகப்பனோட உயரம் வந்து ஒரு 75% குட்டியோட தரத்தையும் உயரத்தையும் வந்து நிர்ணயிக்கும் கண்டிப்பாக. அப்படிங்கிறப்ப நம்ம இப்போ அதை பெண் நாய்களோட உயரத்தை படிப்படியாக உயர்த்தி நம்ம வந்து கொண்டு வந்துக்கிறோம். அப்படிங்கிறப்ப நம்ம அடுத்த லைனேஜ் எடுக்கிறப்ப இன்னும் நம்ம இதிலிருந்து சிறப்பாக நமக்கு குட்டிகள் நமக்கு வந்து நிறைய கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்ப இப்போ சம்மர் அப்படிங்கிறனால இப்போ நாய் எதுவுமே இப்போதைக்கு பூக்கலை. அப்படிங்கிறப்ப இப்போ அடுத்து கத்திரி வெயில் முடிஞ்சு அடுத்து ஜூன் மாதம் அந்த மாதிரி லைட்டாக சாரல் விழ ஆரம்பிக்கிறப்ப தான் வந்து நம்ம கொஞ்சம் குளிர்ந்த கிளைமேட்டில் தான் வந்து நாய் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு இன்னும் ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 4 மாதத்துல இருந்த வரைக்கும் ஒரு குட்டிகள் நம்ம வந்து கொடுக்க அடுத்து ஆரம்பிச்சிருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா நாய்களுமே வந்து மொரர்லெஸ் இப்போ ஒரு 6, 4, 5 மாதமாகவே எந்த நாயுமே பூக்கலை. ஏன்னா கிளைமேட் கண்டிஷனால. அடுத்து கரெக்டாக ஜூனில் வந்தோடனே பூத்துச்சுன்னா கூட நமக்கு வந்து ஒரு ஜூலை ஆகஸ்ட்லேருந்தே நமக்கு வந்து குட்டிகள் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உணவு முறைகளை பொறுத்தளவு பார்த்திங்க அப்படின்னா இந்த நாய்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 வேளை நம்ம வந்து உணவு கொடுக்குறோம். எல்லாமே வந்து நான்வெஜ் தான், மேக்ஸிமம் வந்து நான்வெஜ் தான். என்ன பண்ணுறோம் அப்படின்னா 1:2ங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கிலோ கறி போட்டோம் அப்படின்னா ஒரு 2 கிலோ அரிசி அந்த மாதிரி ஒரு ரேஷியோ தான் வச்சு போடுறோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஈரல், அதாவது கோழி ஈரல் இருக்கு இல்லையா, ஆமாம், அது போடுறோம். கோழியோட கறி சேர்த்து போடுறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட மாடு, பால் மாடு இதுக்காக நம்ம வந்து வளர்க்குறோம், 2 மாடு வளர்க்குறோம். அதில் வந்து ஒன்றுக்கு மினிமம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு ஒரு 3லேருந்து ஒரு 4 லிட்டர் கணக்குக்கு நம்ம வந்து பாலையும் சேர்த்து என்ன பண்ணிடுறோம்னா அதோட சேர்த்து, அதாவது காய்ச்சி வடித்த சோறில் அதோட சேர்த்து நம்ம அந்த பாலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுறோம். அப்படிங்கிறப்ப கறியில் வந்து நமக்கு வந்து எல்லா புரத சத்தும் இருக்குது, விட்டமின் இருக்குது. அதே மாதிரி பாலில் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து இருக்குது. அப்படிங்கிறப்ப ஏன்னா இந்த தாய் நாய்களை பொறுத்தளவு ஏன்னா இதெல்லாம் பால் ஊட்டி குட்டி வளர்க்கணும், இதெல்லாம் வளர்க்கணும். அப்படிங்கிறப்ப நம்ம இதுகளை தயார் பண்ணுனா மட்டும்தான் இதுலேருந்து வர்ற குட்டிகள் வந்து நல்ல தரமானதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நாய் வளர்க்குறது யாருனாலும் வளர்க்கலாம், பட் ஆனால் அதை வளர்க்கணும்னு ஒரு வழிமுறை இருக்குது. அந்த வழியில் வளர்த்தா மட்டும்தான் அதுலேருந்து வர்ற குட்டிகள் வந்து நமக்கு வந்து சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது செலவு பார்க்காம நம்ம செய்கிறோம். ஆமாம், இது ஒன்று. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா குட்டிகளை வந்து நம்ம வந்து வளர்க்குறது வந்து ஒரு ஒருத்தங்களும் வந்து ஒரு ஒரு செயலை வளர்ப்பாங்க. பட் நம்ம பார்த்திங்க அப்படின்னா அந்த சின்ன குட்டியிலேருந்து வளர்க்குறப்ப வந்து அதாவது தாயிலேருந்து நம்ம பிரித்து வளர்க்குறோம், பால் குடி மறந்துட்டு அப்புறம் வளர்க்கோம் அப்படிங்கிறப்ப நம்ம அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 4 டைம்லேருந்து 5 டைம். ஏன்னா குட்டிகளாக இருக்கிறனால கம்மி கம்மியாக தான் சாப்பிடும். அப்படிங்கிறப்ப அந்த டைமில் நம்ம ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 டைம் வந்து சாப்பாடு கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது கம்மியாக சாப்பிடும் அப்படிங்கிறப்ப ஒரு இடம் சாப்பிடும், அடுத்து திருப்பி உடனே டாய்லெட் போயிடும், கொஞ்ச நேரம் கழிச்சு வயிறு பசிக்கும். அப்படிங்கிறப்ப ஒரே டைமில் நம்ம தட்டு நிறைய வச்சா சாப்பிட்டு கிடாது. அப்படிங்கிறப்ப அப்போ அது எந்த அளவுக்கு அது சாப்பிட முடியுதோ அந்த அளவுக்கு அது சாப்பாடு வச்சு திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் வெறுமனே சோறு, அதாவது வெறுஞ்சோறு அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லுவாங்க, ஏன்னா வெறுஞ்சோறு கூட சாப்பிட்ருன்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் ஆனால் நாய் வந்து குட்டியில் குட்டியிலேருந்து வளர்க்குறப்ப நமக்கு வந்து இந்த மாதிரி வெறுமனே சோறோ இந்த மாதிரி வைக்கிறது நமக்கு வந்து அதில் பெரிய பிரயோஜனப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கே தெரியும், சோறில் வந்து வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கும். அதில் வந்து வேறு வைட்டமினோ இல்லை கால்சியம் சத்தோ வேறு எதுவுமே அந்தளவுக்கு ரொம்ப அதிகம் சொல்கிற அளவுக்கு ரொம்ப இல்லை. நம்மளே வந்து சோறு சாப்பிடாம சப்பாத்தி சாப்பிடுன்னு சொல்லி சொல்லுவோம், நம்மளே கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா குட்டிகள் வளர்க்குறப்ப நம்ம அந்த முழுசாக வளர்ச்சி அடைகிற வரைக்கும், அதாவது ஆண்குட்டியாக இருந்தால் 2 வயசு வரைக்கும், பெண்குட்டியாக இருந்தால் 1.5 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக கண்டிப்பான முறையில் ஊட்டமான சாப்பாடு கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அதோட முழு வளர்ச்சியை எட்டும். அவ்வளோதான். சத்து குறைபாடாயிடுச்சு அப்படின்னா கூட சரி, அது நம்ம நினச்ச அளவுக்கு நம்ம குட்டியோட வளர்ச்சி இருக்காது. அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா மெயினாக பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி இருப்ப ரொம்ப ப்ளேஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம ரோட்டில் அங்கே கூட்டு போகிறோம் வரோம் அப்படின்னா அந்த டைம்லலாம் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா காலில் கையில் ஏதாவது ஃப்ராக்சர் வந்துட்டாலோ இல்லை வேறு ஏதாவது அதுக்கு நோய் தொற்று எதுவும் வந்துட்டாலோ இல்லை தெருநாய் நம்ம குட்டியை வந்து தெருநாய் எதுவும் கடிச்சிட்டாலோ அப்படிங்கிறப்ப நம்ம அதில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் நம்ம வந்து சந்திக்க நேரிட்டிருக்கும். அதனால் வந்துட்டு அந்த மாதிரி போகிறப்ப நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். குட்டிகள் வளர்ப்பில் வேறு அளவுக்கு நம்ம பெரிய வேறு மாதிரியான உள்ள விஷயங்கள் பெரிய அளவுக்கு ரொம்ப கஷ்டமான காரியம் கிடையாது. ஏன்னா நாங்கள் எங்கள் கஸ்டமர் குட்டி வாங்குறவங்க எல்லாத்துக்குமே நாங்களே வந்து டைரெக்டாக அவங்கள கண்காணிப்பில் வச்சுட்டே தான் இருக்கோம். அப்படி அதே மாதிரி நம்ம வளர வளர நமக்கு அந்த மாதிரி புதுசாக வீடியோ வாங்கி நம்ம வந்து இந்த மாதிரி இருக்குது உங்கள் குட்டி பரவாயில்ல நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஊட்டம் கொடுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி அவங்கள ஒரு ஒருத்தவங்களும் என்கரேஜ் பண்ணி குட்டிகளை வந்து நல்லபடியாக வளர்க்க வச்சிடுறோம். அப்படி தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்படிங்கிறப்ப வளர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா வளர்க்குற டைமில் தான் வளர்க்க முடியும். பெண் குட்டியான இருந்தால் 1.5 வயசு வரைக்கும், ஆண் குட்டியாக இருந்தால் 2 வயசு வரைக்கும். ஆனால் இந்த வயசுக்கு அப்புறம் நீங்கள் என்னால் அப்போ சாப்பாடு கொடுக்க முடியல, இப்போ நீங்கள் 2 வயசு கழிச்சு நான் போட்டேன்னு சொன்னாலும் அது வளருது, அவ்வளோதான். வளர்ந்து முடிச்ச நாய் அதுக்கப்புறம் வந்து உடம்பு போடுமே தவிர மற்றபடி உயரத்தில் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. அதனால் அந்த வளர வேண்டிய பருவத்தில் கிடைக்க வேண்டிய சத்துக்கள் கிடைச்சா மட்டும்தான் முழு வளர்ச்சியை எட்டும். அதில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். சினை நாய்கள் பராமரிப்பு பார்த்திங்க அப்படின்னா இப்போ நாய் வந்து நம்ம வந்து இப்போது ஒரு ஹீட்டுக்கு வந்திருக்கு. ஹீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதுங்களை வந்து நம்ம வந்து இனப்பெருக்கத்துக்காக நம்ம வந்து அந்த பண்ணைக்கு கொண்டு வரோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 நாள்லேருந்து 15 நாளைக்குள்ளே வந்து 2 மிதி வச்சுருவோம். ஒரு எந்த நாயில் வந்து அதுக்கு சூட்டபுளாக இருக்குமோ ப்ளட் லைன் ஒட்டாமல் வேறு இனவழி நாய்களை பார்த்து கரெக்டாக பார்த்து அதுக்கு தகுந்த அது குவாலிட்டிலையும் தகுந்த உயரத்துலையும் தகுந்த மாதிரி நாய்களுக்கு நம்ம வந்து மிதி வச்சிடுறோம். ஸோ மிதி வச்சாச்சு அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பருவமடைஞ்சதுலேருந்து ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வந்து அந்த நாய்களை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம எந்த நாயில மிதி வச்சுக்கிறோமோ அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறம் திருப்பி வேறு எந்த நாயும் அதை வேறு எந்த வேறு ஸ்ட்ரீட் டாக்ஸோ இல்லை வேறு நாயோ எதுவுமே அதை அக்சஸ் பண்ணாத அளவுக்கு அதை வந்து கரெக்டாக செக்யூர் பண்ணி வச்சுருவோம். வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா அதோட ஒவ்வொரு சைனாக தெரிய ஆரம்பிக்கும். அதாவது ஒரு நாய் செனை பிடிச்சிருக்கு அப்படின்னா முதல்ல எத்தனை காம்பு கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாய் கொஞ்சம் நல்லா பூசுனாப்பில் இருக்கும், பார்த்தா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் நாயை பார்த்தீங்கன்னாலே. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வயிறு வந்து அடிவயிறு போட ஆரம்பிக்கும். அடுத்து கடைசியில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மடு கட்டும். கடைசியில் வந்து மடு கட்டுறது. நிறைய நல்ல பால் உற்பத்தி அதுக்கு தகுந்த மாதிரியான கட்டு அந்த 8 காம்பு இருக்குன்னா 8 காம்பு நல்லா டைட்டாக வந்து அதே மாதிரி நாயும் நல்லா பூசின மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. இதில் வந்து நம்ம செய்கிற ஒரு முக்கியமான வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாய் வந்து இப்போ நம்ம மிதி வச்சு செனை பிடிச்சிருச்சு அப்படின்னு கன்ஃபார்மாக நம்ம சயின்ஸ் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அப்போ இருந்து நமக்கு ஒரு கிலோ வந்து சிக்கன் ராமிட் வந்து கொடுத்துட்றோம். அதாவது சிக்கன் கறியை என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா சின்ன சின்ன பீஸாக வெட்டி கொடுத்துருந்தோம். இது வந்து என்னென்னா அதோட நாயோட அதாவது தாயோட உடம்புலேருந்து தான் குட்டிகளுக்கு வந்து சத்துக்கள் போகுது. தாய் என்ன சாப்பிடுதோ அதிலிருந்து தான் குட்டிகளுக்கு வந்து சக்தி வந்து போகுது. அதே மாதிரி சப்போஸ் தாய்க்கு சரியாக சாப்பாடு கிடைக்கலன்னா தாயை வந்து உரிக்கிறோம் இந்த சத்து போக வேண்டிய சத்து. அதனால் என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு கிலோ வந்து நம்ம வந்து கறி ரெகுலராக ராமிட் கொடுக்குறோம். அப்பார்ட் ஃப்ரம் ரெகுலர் ஃபுட்ஸ், ரெகுலராக கொடுக்குற சாப்பாடு தவிர இது அடிஷ்னலாக கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் பால், நல்லா பசும்பால், நல்லா காய்ச்சின பாலாக இருந்துச்சுன்னா குட்டிகள் கொடுப்போம். காய்ச்சாத பாலாக இருந்துச்சுன்னா ரா மில்காக இருந்துச்சுன்னா தாய் நாய்களுக்கு கொடுப்போம். இது வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம். எப்போ வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம்? ஒரு மாதத்துலேருந்து. அப்போ இன்னும் ஒரு மாதம் கழித்து குட்டிகள் வந்து போட்டுரும். ஒரு 60லேருந்து 65 நாளைக்குள்ளே வந்து நமக்கு வந்து லிட்டர்மெண்ட் ஆயிரும். லிட்டர்மெண்ட் ஆனதுக்கப்புறமும் பார்த்திங்க அப்படின்னா குட்டிகளுக்கு வந்து நல்ல முறையில் பால் கொடுக்குது. இந்த மாதிரி நம்ம இப்படி செய்கிறனால, அதாவது அதிகப்படியாக நமக்கு சாப்பாடு இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் செய்கிறனால இது என்ன செய்யுது அப்படின்னா நல்லா குட்டிகளுக்கு வந்து போதுமான அளவுக்கு விட அதிகமாகவே நமக்கு வந்து பால் வந்து சுரக்குது நாய்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட உடம்புல சர்ப்ளஸாக நமக்கு வந்து எனர்ஜி கொடுக்குறோம், லெவல் கொடுக்குறோம். அப்படிங்கிறப்ப இன்னும் அந்த கறி அப்படி கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்து குட்டிகளோட வயசு 45 நாள் ஆகிற வரைக்கும் இந்த பெரிய நாய்க்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். அந்த கறியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து குட்டிகள் நம்ம 35 நாள்லேருந்து நம்ம வந்து புக்காக ஆரம்பிச்சிடும், கொடுக்க ஆரம்பிச்சிடும்ங்கிறப்ப ஸோ கடைசி குட்டி இருக்கிற வரைக்கும் இந்த நாய்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும், சாப்பாடு கொடுத்துட்டே இருப்போம். இது எப்போ நம்ம குட்டிகளை கொடுத்து முடிக்கிறோமோ அதுக்கப்புறம் வந்து அதுகளை நார்மல் பேக் டு ஐசோலேட் பண்ணி பேர குட்டிகள் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தனியாக கொண்டு வந்துடுறோம். இங்கே திருப்பி இங்கே கொண்டு வந்துட்டு இங்கேருந்து அடுத்து திருப்பி அடுத்த லிட்டர்மெண்ட் ஒரு 6 மாதம் வரைக்கும் நம்ம இங்கே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப குட்டிகளை வந்து வளர்த்து கொடுக்குறதுல மெயின் முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டால், ஒரு பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா தாய்ப்பால். அப்போ அந்த தாய்ப்பால் வந்து குட்டிகளுக்கு நல்லா கிடைக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு இதில் வந்து ஒரு சிரத்தை எடுத்து அந்த அளவுக்கு, ஏன்னா கொடுக்குற குட்டி வந்து எங்கேயும் சோட போயிடக்கூடாது யாருக்கும் வந்து, ஏன்னா ஒரு வருஷம் குட்டியை வாங்கி வளர்க்குறாங்க, வளர்த்துட்டு திருப்பி இன்னும் ஒரு 15 வருஷம் அவங்க வீட்டில் ஒரு ஆளாக இருக்க போகுது அப்படிங்கிறப்ப அப்போ அந்த ஆள் நல்ல ஆளாக இருக்கணும். சப்போஸ் நம்ம கொடுத்துட்டு அந்த குட்டி அங்கே சரியில்லாமல் போச்சுன்னா அவங்க அந்த 15 வருஷமும் நம்மளை திட்டிட்டு தான் இருப்பாங்க, இப்படி நாய் கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்கிறப்போ செய்கிறத சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த அளவுக்கு அதில் வந்து நம்ம செய்கிறோம். இதில் சாப்பாடு கொடுக்குற அதுக்கு கொடுக்குற என்னைக்குன்னா நம்ம வந்து ஜனதா சிக்கன் தான் கொடுக்குறோம். நம்ம ஃபுட் கிரேடு தான், நம்ம ஈவன் வேஸ்ட்லாம் கிடையாது, ஃபுட் கிரேடு. நம்ம ஈவன் நம்மளும் சாப்பிடக்கூடிய அளவுக்குள்ள ஒரு சிக்கனை தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த நாய்களுக்குமே நம்ம வந்து வாங்கி வந்து ரெகுலராக வந்து கொடுக்குறோம். இப்போது இந்த நாய்கள்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு 2 மாதம் ஒரு 3 மாதத்துலேருந்து நமக்கு வந்து அந்த குட்டிகள் வர ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு சப்போஸ் குட்டி தேவை அப்படின்னா நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் கொடுத்துருக்க நம்பரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு உறுதியாக உங்கள் வீட்டில் ஒரு மெம்பராக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதியான ஒரு நல்ல ஒரு குட்டி வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வழங்கப்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குட்டியோட ப்ரைஸ் மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது குட்டி எத்தனை குட்டி போடுது, என்ன மாதிரி குவாலிட்டியில் இருக்குது, தாய் தகப்பனை பொறுத்து தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் அது வந்து நீங்கள் அந்த டைமில் நாங்கள் சொல்லியிருப்போம், இந்த மாதிரி இன்றைக்கி குட்டி பிறந்திருக்கு, இந்தந்த நாய்க்கு குட்டி பிறந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் அந்த டைமில் உங்களுக்கு தேவை என்னங்கிறத பார்த்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தொடர்பு கொண்டு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்ல குட்டியாக கண்டிப்பாக இருக்கிற குட்டியில் பெஸ்ட்டு குட்டியாக கொடுப்போம். நம்ம வந்து ஒதுக்கி நல்ல குட்டியில் ஒதுக்கி வச்சுட்டு இந்த மற்ற குட்டியில் மட்டும் கொடுக்குறது அந்த மாதிரி இல்லை. ஏன்னா எல்லா குட்டியுமே நம்ம இவ்வளோ வேலை செய்கிறதே வந்து பப்ளிக் அவேர்னஸ் வந்து எல்லாருமே நம்ம நாட்டின நாய் குட்டிகளை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான். அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு குட்டி கொடுத்துட்டே இருப்போம். அந்த சீரிஸ் ஆர்டரில் அப்படி தான் கொடுத்துட்டே இருப்போம் தவிர யாருக்கும் ஒதுக்கி வச்சு கொடுக்குறது மாதிரி எதுவுமே இல்லை. அதனால் நீங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேயில் கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்ல குட்டியாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.